இந்த நிகழ்ச்சி மூத்த முன்னோடிகளுக்கு பொற்குழி. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களாக இருக்கட்டும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களாக இருக்கட்டும், அவருடைய பகுதிக்கு நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தால் அந்த கழக நிர்வாகிகளுடைய மாவட்ட நிர்வாகிகளிடத்தில் அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, உங்களுடைய கிராம உங்களுடைய மாவட்டத்திற்கு நான் வருகிறேன், ஆனால் வருவதில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள். அது இல்லத்தினுடைய திருமண விழாவாக இருக்கலாம், இல்லது சுப நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், இல்லது அரசு துறையை சார்ந்த நிகழ்ச்சிகளாக கூட இருக்கலாம். ஆனால் இயக்கத்திற்கு உழைத்த முன்னோடிகளை, மூத்த முன்னோடிகளை கௌரவிக்கும் விதமாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கழக கிளி வழங்குவதாக இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு தேதி தருகிறேன் என்று அவர் சொல்லியது மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலே அவர் இந்த விழாவில் பங்கு பெறுவது பொழுது உரிமையோடு, அன்போடு, பாசத்தோடு அந்த விழா மேடையிலே அதை பதிவு செய்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நம்மளை வாரிசு அரசியல் என்று சொல்கிறார்கள். வாரிசு அரசியல் என்பது ஒரு குடும்பத்தின் கீழ் நாம் எல்லோரும் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய இளம் தலைவர் தமிழகத்தினுடைய எதிர்காலம் மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலம் வர இருக்கக்கூடிய இந்த நா குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாண்டு காலத்தில் அவர் கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற உணர்விலிருந்து கழக ஆட்சி வந்த காலம் முதல் இன்று வரை ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் விழாவிலே அவர் கலந்து கொண்டு ஏறத்தாழ ஐம்பதாயிரம் மூத்த முன்னோடிகளை கௌரவித்திருக்கின்றார். அந்த வகையிலே நீங்கள் இந்த ராமநாதபுரத்திற்கு வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு முன்னால் வீற்றிருக்கக்கூடிய இந்த மூத்த முன்னோடியின் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இயக்கத்தினுடைய பணிகள், நம்முடைய இயக்கம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம். எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாத, ஏன் இந்திய திருக்கண்டமே திரும்பி பார்க்கும் வகையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் மூன்றாவது ஒரு மாபெரும் இயக்கம் நம்முடைய இயக்கம். பல்வேறு சோதனைகளை சந்தித்திருக்கின்றோம், பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியிருக்கின்றோம். ஆனால் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் இயக்கத்தினுடைய நடவடிக்கைகளை நாம் மூன்று வகைகளாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிக்கிற பொழுது இந்தி எதிர்ப்பால் தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்பதற்காக ஆதிக்கத்தின் பேரால் இயக்கத்தை தோற்றுவித்து அவர் போராடுகிற பொழுது இந்த இயக்கத்தை சார்ந்த மொழிக்காக தன் உயிரை மாய்த்த தீரர்கள் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் பணியாற்றியவர்கள் இன்று வரை நிலை மாறாமல் நம்முடைய இயக்கத்தில் இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்த கட்டம் பேரறிஞர் அண்ணாவிற்கு பின்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய காலம் எழுபத்தி ஒன்றிலிருந்து எழுபத்தி ஆறு வரை நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்திலே இயக்கம் வீறுண்டு எழுகிறது.
அதற்கு பின்னால் மிக சோதனையான காலம் என்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலிருந்து எண்பத்தி ஆறு பத்தாண்டு காலம் இந்த இயக்கப்பட்ட சோதனை சொல்லி மாளாது. அதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், ஒரு நீண்ட நெடிய இயக்க குடும்பத்திலிருந்து வந்தவன் என்கிற முறையில் எங்களுடைய குடும்பம் இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன பாதித்தது என்பதை உணர்வுபூர்வமால் என்னால் பகிர முடியும். அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். ஒரே ஒரு நடந்த கதையை மாண்பு நம்முடைய இளம் தலைவரிடத்திலே நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய பகுதியில் கழகத்திற்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ராமநாதபுரத்திற்கு வருகிறார். அதற்காக நம்முடைய கழகத்தினுடைய இளம் சிப்பாய்கள் சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். ஒட்டுகிற பொழுது அன்றைய ஆட்சியாளர்களால் தாக்கப்பட்டு அந்த இளைஞர் தன்னுடைய மார்பிலே வேலுக்கம்பு குத்து தாக்கப்பட்டு மரண படுக்கைக்கு செல்கிறார். அப்பொழுது என்னுடைய தந்தை அவர்கள் அந்த பகுதியிலே இயக்கம் வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அன்றைய மாவட்ட கழக செயலாளர் அந்த சிறுகதை மன்னன் எஸ் எஸ் தென்னரசு அவர்கள் அமைப்பு செயலாளர் இருக்கின்றார். இந்த பகுதியில் கழகம் வளர்த்த எம் எஸ் கே சத்யேந்திரன் அவர்கள் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், அவருடைய காதுக்கு இந்த செய்தி எட்டப்படுகிறது. அப்பொழுது ராமநாதபுரம் அரண்மனை பகுதியில் இருக்கக்கூடிய பொது மருத்துவமனையில் வைத்தியம் பார்க்கப்பட்டு அந்த இளைஞருடைய உயிரை காப்பாற்றப்படுகிறார்கள். அதற்கு பின்னால் மீண்டும் கழகத்திற்காக இருவண்ண கொடி ஏற்றுகிற பொழுது மீண்டும் ஒரு கலவரம் ஏற்படுகிறது. அந்த கலவரத்திலே இரண்டு பக்கங்கள் அதிமுக திமுக மிகவும் மோசமாக மோதிக்கொள்கிறார்கள். உயிரிழப்பு எழுகிறது. அந்த உயிரிழப்பில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் இறக்கிறார்கள், மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களும் இறந்து போகிறார்கள். அந்த நிகழ்வில குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், தான் திருமணம் முடிந்து ஒரு வருட காலத்தில் முதல் குழந்தை பெற்றிருக்கின்றது. பெற்றிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய இளைஞர் அன்றைய ஆட்சியாளர்களால் பொய் வழக்கு போடப்பட்டு சிறைச்சாலை செல்கிறார். அதற்கு பின்னால் அவருடைய தம்பி திருமணம் ஆகாத காலகட்டத்திலே அவரோடு மீண்டும் சிறைக்கு செல்கிறார். இருவருக்கும் அப்பொழுது இருந்த ஆட்சியாளர்களால் ஆயுள் தண்டனை வழங்கப்படுகிறது. இளமை பருவத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுவரொட்டி ஒட்டியதற்காகவும் இருவண்ண கருப்பு சிவப்பு இருவண்ண கொடி ஏற்றியதற்காகவும் இருவரும் ஆயுள் தண்டனை பெறுகிறார்கள். இளம் பருவத்திலே இயக்கத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வந்த பின்னால் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு ஒருவர் சிறைச்சாலையில் இருக்கிற பொழுது பரோலிலே வந்து திருமணம் செய்கிறார். ஒருவர் சிறைச்சாலையில் இருந்தவற்று பின் பரோலுக்கு வந்த பின்னால் தன்னுடைய குழந்தைகளை பார்க்கின்றார். பதினாலு ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்த அந்த தீரர்கள், நான் ஒரு வாரத்திற்கு முன்னால் நான் அவர்களை சந்தித்து சொன்னேன், உங்களுக்கெல்லாம் கௌரவம் செய்வதற்காக, மரியாதை செய்வதற்காக நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் வர இருக்கிறார். அவருடைய திருக்கரங்களால் நீங்கள் அவர் வழங்கக்கூடிய அந்த மரியாதையை பெற வேண்டும் சொல்லுகிற பொழுது அந்த இரண்டு சகோதரருடைய கண்களிலும் கண்கள் கலங்கி எப்படி சொன்னார்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை சந்தித்திருக்கின்றோம், தலைவரை சந்தித்திருக்கின்றோம், இன்றைய இளம் தலைவர் கைகளால் நாங்கள் பெறுவதை பெரும் மகிழ்ச்சியடைகிறோம், எங்களுக்கு ஆறுதலாக இருக்கின்றது சொன்னார்கள். பதினைந்து ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள் இன்று உங்களுடைய திருக்கரங்களால் அந்த மூத்த முன்னோடிகள் பொற்கரங்களில் உங்களுடைய மூத்த முன்னோடிகள் உங்களுடைய திருக்கரங்களால் அவர்கள் பொற்கிழி வாங்க வந்திருக்கின்றார்கள். இது நான் சொன்னது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல் நம்முடைய மாவட்டத்தில் எண்ணற்ற நிகழ்வுகள், அதில் ஒரு கதையை மட்டும்தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்தேன். ஆகவே உங்களை மதிப்பதிலும் சரி, உங்களை கௌரவிக்கிலும் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் வந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் மூன்று கட்டமாக உங்களை பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று மொழிக்காக, இரண்டாவது மிசா காலம், மூன்றாவது இலங்கை தமிழருக்காக. மூன்று போராட்டங்களில் சிறை சென்றவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களே தொண்ணூறு விழுக்காடு நீங்கள் இருப்பீர்கள். அதை யாராலும் மறந்துவிட முடியாது. அதை ஏன் நான் பேசுகிற பொழுது சொன்னேன் உணர்வுபூர்வமாக. நான் சின்னஞ்சிறு சிறுவனாக இருக்கிற பொழுது நான் மதுரையிலே ஒரு கான்வென்ட்ல படித்து கொண்டிருந்தேன். ஏறத்தாழ ஒன்னேகால் வருடம் என்னுடைய தந்தை மிசாவிலே உள்ளே இருந்தார். நான்கு முறை என்னுடைய தாயார் என்னை லீவுல அழைத்து கொண்டு போய் மதுரை மத்திய சிறைச்சாலையில் தான் என்னுடைய தந்தையை காமித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திற்காக பாதிப்படைந்தவர்கள் ஏராளம். அதில் ஒன்றை தான் நான் இப்பொழுது உங்களுக்கு பதிவு செய்தேன். அதில் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அன்றைய நம்முடைய அமைப்பு கழக அமைப்புச் செயலாளர் எஸ் எஸ் திரு சிறுகதை மன்னன் எஸ் எஸ் தென்னரசு அவருடைய காலத்தில் இந்த பகுதியிலே இயக்கம் வளர்த்த மூத்த முன்னோடிகள் எம் எஸ் கே சத்யேந்திரன், அருமையப்பா சுபா தங்கவேலன், தாவனா கிருஷ்ணன், என்னுடைய தந்தை காதர் பாட்ஷா என்ற வெள்ளைச்சாமி, பிரவநாதன், தங்கப்பாண்டியன் இவர்களெல்லாம் ஒன்னேகால் வருடம் சிறைச்சாலையிலே மிசாவிலே இருந்துவிட்டு வந்தார்கள். நான் சொன்ன கதையில் ஈடு சொல்லக்கூடியவர்களும் அதே மிசாவில் மீண்டும் சிறைச்சாலையிலே அவர்கள் இருந்தது இது வரலாறு. அந்த வகையில் அவ்வாறு இயக்கத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த மூத்த முன்னோடிகளை நீங்கள் கௌரவிக்கின்றீர்கள். அந்த கௌரவம் என்பது அவர்களுக்கு ஆறுதல் மட்டும் இல்லாமல் வரும் இளம் சந்ததிற்கு இது ஒரு எடுத்துக்காட்டான நிகழ்வாகவும் வரலாறாக திகழும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை தந்த நகர்க்களத்துக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.